Guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லல்லி. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான டே. அது என்னன்னு போக போக வீடியோவில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்லேருந்து என்னென்ன ஒர்க் பண்ணுறேனோ அப்படியே காட்டிகிட்டு இருக்கேன். சேமாக இருக்குமான்னு நினச்சிங்கன்னா இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் காட்டியிருக்கேன். இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொன்னால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையனை ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்க போகிறேன். எல்லா அம்மாவுக்கும் வந்து ஒரு கனவு என்னென்னா ஒரு பாப்பாவை வந்து நம்ம குழந்தைய வந்து ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்த்து நல்லா படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அதுவும் அந்த ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் ஸ்கூலில் சேர்க்குற ஒரு நாள். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா குழந்தைய போய் ஃபஸ்ட்டே விடுற நாள். அதெல்லாம் ரெண்டுமே ஸ்பெஷல். அதுதான் ஒரு அம்மா அப்பாவுக்கு வந்து உண்மையில ரொம்ப ஸ்பெஷலான டே. ஏன்னா குழந்தைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த மூமெண்ட் வந்து எல்லாருக்குமே ஒரு எமோஷன் இருக்கும்ல. அதுதான் வந்து இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆனால் பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து ஸ்கூல் கிடையாது. ஸ்கூல் வந்து 10க்கு தான். வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படி ஸ்கூலுக்கு போகிறோன்னு தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த vlogல காட்ட போகிறேன். ஸ்கூலுக்கு போயிட்டு பாப்பாவோட ஸ்கூல் வந்து ஃபஸ்ட் டைம் நான் யூடியூப்பில் காட்ட போகிறேன். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ப்ரீகேஜி, யூகேஜி, எல்கேஜிலாம் சேர்க்குறீங்க, ஒரு என்ன மாதிரி ஸ்கூல் வந்து நீங்கள் சேர்த்தா உங்கள் குழந்தை வந்து ஜாலியாக இருப்பாங்க, சேஃப்டியான ஸ்கூலாக எப்படி இருக்கும். இப்போ சில பேர் இப்போ தான் வந்து குழந்தை பிறந்திருக்கு, என் குழந்தைய வந்து இப்போ நான் வந்து டே கேரு, ப்ரீகேஜி இப்படி சேர்க்க போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. என்னோட பாப்பாவோட ஸ்கூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா வந்து ஸ்டார்டிங் எடுத்தோடனே நானும் பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஸ்கூல் வந்து தேடிட்டு இருந்தேன். எப்படிடா இருக்கும் பாப்பா ஸ்கூலு, சேஃப்டியாக இருக்குமா, நல்லா வந்து பார்த்திங்கன்னா டீச்சர்ஸ்லாம் இருப்பாங்களா, எப்படி சொல்லி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஃபீஸ் கட்டுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஸ்கூல் வந்து சுற்றி பார்த்துட்டு ஃபீஸ் கட்டிட்டு புக்ஸ்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாட விட்டுட்டு வந்துடுவோம். ஆக்சுவலாக வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா டே கேர் போட்டேன். அதே ஸ்கூல் தான். நான் வந்து பார்த்திங்கன்னா டைம்ஸ் ஆஃப் கிட்ஸ் வந்து சேர்த்து விட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா சொல்லாமான்னு கேட்டிங்களா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு தானே பாப்புலாரிட்டி ஆக போகுது. ஸோ இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்பெஷல் சைல்டை வந்து எடுத்துப்பாங்க. எல்லா பிரான்ச்சும் இருக்குது இந்த சென்னையில் வந்து டைம்ஸ் ஆஃப் கிட்ஸு வந்து எல்லா பிரான்ச்சும் இருக்குது. அது சப்போஸ் உங்கள் யாருக்காவது வேணும்னு கேட்டிங்களா என்கிட்ட கேளுங்க, நான் மேம் கிட்ட கேட்டு சொல்கிறேன். ஸோ ஸ்பெஷல் சைல்டை வந்து எடுத்துக்கிறாங்க. எப்படின்னா வந்து எப்படி இருக்கணும்னா ஸ்பெஷல் சைல்டு ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி குழந்தை வந்து யாரையும் ஹர்ட் பண்ணாமல், கில்லாமல், அடிக்காமல் இருக்கணும். அதே மாதிரி அவங்க சொன்னால் கேட்குற குழந்தையா இருக்கணும் அப்படி சொல்கிறாங்க அவங்க. என் பையனை வந்து சில டெஸ்ட்லாம் பண்ணாங்க. வந்து கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சோம். உட்கார வச்சோடனே அவங்க சில கேள்விலாம் கேட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா குழந்தை எவ்வளோ நேரம் ஒரு சீட்டில் உக்காருது, குழந்தை வந்து அவங்க பேசினா அவங்க கண்ணை பார்க்குறானா அப்படிலாம் என் பையனை நோட் பண்ணாங்க. இது ஆல்ரெடி நான் ஏதோ ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் புது சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்கல்ல, ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சில பேர் வந்து குழந்தைங்க வந்து ஸ்பெஷல் குழந்தைங்களா இருந்து ஸ்கூல் சேர்க்க முடியலன்னா இந்த டைம்ஸ் ஆஃப் கிட்ஸில் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். டைம்ஸ் ஆஃப் கிட்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்கூல் போய் பார்த்தேன். அவங்க செம்மையாக வந்து யோசிச்சாங்க, என் பையனை வந்து சேர்க்குறதா இல்லையானா என்னென்னா என் பையனை ஒரு வாரம் டெஸ்ட் பண்ணிட்ட பிறகு தான் வந்து நான் வந்து சேர்த்துப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. குழந்தை வந்து அட்டாச் ஆகிட்டானா நான் வந்து சேர்த்துப்பேன், இல்லைனா நீங்கள் வேறு ஸ்கூல் பார்த்துக்கணும். அந்த டைலாக் சொன்னும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கிட்டத்தட்ட அலையோ அலையன்னு அலைஞ்ச பிறகு என்னோடய ஃப்ரெண்டு கிருத்திகா, அவளை வந்து மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அவள் வந்து எப்போ பார்த்தாலும் என்னை சொல்லவே மாட்டேறியடி அப்படின்னு கேட்பா. ஸோ கிருத்திகா வந்து பார்த்திங்கன்னா என்னோடய காலேஜ் ஃப்ரெண்டு, யூஜி ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்க, காலேஜ் யூஜி ஃப்ரெண்டு. அவள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொல்லலாம் காலேஜ்லேருந்து. அவள் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி என் பாப்பா ஸ்கூலில் வந்து ஏன்டி நீ வந்து கேட்காம இருக்க, ஒரு வாட்டி வந்து கேளுடின்னு சொன்னும் போது போய் கேட்ட பிறகு தான் எனக்கு கிடச்சிது. என் ஃப்ரெண்டு இல்லைனா அந்த டைம் வந்து உண்மையிலே நான் உடஞ்சி போயிருப்பேன். ஏன்னா வந்து அந்த டைம் வந்து அவள் ஹெல்ப் பண்ணலன்னா நிஜமாக இந்த ஸ்கூல் கிடச்சிருக்காது. அவளுக்கு ரொம்ப பெரிய thanks வந்து அப்போத்துலேருந்து சொல்லிகிட்டே இருந்தேன். அவளும் திட்டிகிட்டே இருந்தா, இந்த மாதிரிலாம் தேங்க்ஸ்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து விழுந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, யாருன்னா ஒரு பர்சனாவது நம்மளுக்கு வந்து தூக்கி விட யாருன்னா வேணும்ல. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான் கிடச்சிது நம்மளுக்கு. ஸோ என் ஃப்ரெண்டு வந்து ஹெல்ப் பண்ண மூலயமா டைம்ஸ் ஆஃப் கிட்ஸ் கிடச்சி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக சேர்த்துட்டேன். ஸோ அன்றைக்கி வந்து போயிட்டு என்னென்ன பண்ணுறேன்னு வந்து இந்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து மார்னிங் வந்து காலையில் என்னென்ன ஒர்க் பண்ணுறதா இப்போ காமிச்சு ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு வந்து அவங்களோட நேம்ஸை வந்து கமெண்ட் பண்ணாங்க. நான் வந்து சொன்னேன், இந்த மாதிரி உங்களோட பேர் சொல்லுங்கள், நான் உங்களோட பேரை வந்து கண்டிப்பாக லாங் வீடியோ இல்லை ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன்னு. கிட்டத்தட்ட 32 பேர் வந்து அவங்க பேரை சொல்லியிருக்காங்க. எனக்கு உண்மையிலே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. இது வரைக்கும் இந்த அளவுக்கு கமெண்ட் வந்ததே இல்லை. உண்மையிலே ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. நம்பி சொன்ன அந்த 32 நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து என்னை நம்பி வந்து சொல்லியிருக்காங்கல்ல, அதை நான் வந்து காப்பாற்றணும். ஸோ அந்த 32 பேர் யாருன்னு பார்த்துடலாம். ஏன்னா இப்போயே பார்க்க தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்குது, நான் படிக்கணும். யார் யார் அந்த சப்ஸ்கிரைபர் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அம்பிகா, சுகன்யா, சுஜி, கீர்த்திகா, ரித்தீஸ்வர், யாஷிகா, வினோதினி, ஸ்ரீனிவாஸ், தனஸ்ரீ, ரம்யா, சபீனா, சரண்யா, அஸ்மிதா, கார்த்திகா, லிப்போ ஜிம்போ, பார்கனிகா, ஹனிஷ்கா, ஓவியா, ஜாஸ்மின், மதுமித்ரா, ரஞ்சினி, நிரோஷினி, காவ்யாஸ்ரீ, ரஞ்சினா, தமிழ் அரசன், நிவேதா, ரயாஸ் கான், தில்லையரசி, ரிஹானா, சந்தா, மகா, ஷாலினி. ஸோ இவங்க எல்லாம் தான் 32 பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்பவே thank you so much. So சில பேரை விட்டுருந்தா மன்னிச்சிடுங்க. ஏன்னா வந்து இந்த அளவுக்கு தான் வந்து கமெண்ட்ஸில் வந்து நான் பார்த்த வரைக்கும் நேம்ஸ் இருந்துச்சு. சில நேம் எதனா சப்போஸ் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி நான் பார்க்காம இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட்டில் உங்கள் நேம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வரப்போகிற ஷார்ட்ஸில் உங்கள் நேமும் நான் சொல்கிறேன். அப்படி இல்லைனா பர்த்டே இல்லை ஆனிவர்சரி எதனா இருந்தால் கூட என்னோடய வீடியோவில் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நான் விஷ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய பாப்பா ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி எதுக்கு வர சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பாப்பாவோட புக்ஸ்லாம் வந்து கொடுக்கறதுக்காகவும் ப்ளஸ் வந்து ஒரு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு டீச்சர் வந்து என்னென்ன சொல்லி தராங்க அது ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. சேஃப்டி வந்து எப்படி இருக்குது, ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு டீச்சர் ஒரு ஆயமாக இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ப்ரீகேஜி ஒரு 4 வயசு குழந்தைக்கு வந்து பாட்டி ட்ரைனிங் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல, அதுக்கு வந்து ஒரு கிளாஸுக்கு ஒரு டீச்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா என்னோடய பாப்பா வந்து படிக்க போகிற ஸ்கூலோட இடம். அது ஒவ்வொரு ரூமாக காட்டிகிட்டு இருக்கேன். நிறைய விளையாடுறதுக்கு நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து டே கேர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து தனியாக வச்சுப்பாங்க. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா என் பையனை ப்ரீகேஜி நர்சரி சேர்த்துருக்கேன்னா PP1 PP2 வந்து எல்கேஜி யூகேஜி சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெறும் ப்ரீகேஜி யூகேஜி எல்கேஜி, அதை வந்து அவங்க லாங்குவேஜில் PP1 PP2 அப்படி சொல்கிறாங்க, டே கேர் சொல்கிறாங்க, நர்சரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப விளையாடுறதுக்கும் நல்லா இருக்குது. அந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே க்ரீனிஷாக, அப்புறம் ரோடு மாதிரி போட்டிருக்காங்க. குழந்தைங்களுக்கு அட்ராக்ட் பண்ணுற மாதிரி நல்லா கலர்ஸ் ஃபுல்லாக. அதுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க கைப்பட எல்லாமே வரைஞ்சி ஒட்டியிருக்காங்க, அதை நோட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிற பிளேஸை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து தெரிஞ்சு நான் எல்லா இடத்துலையும் சுற்றி போய் பார்த்ததோட இந்த இடம் வந்து அவ்வளோ ஃப்ரீடமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டீச்சர்ஸே அவங்க கைப்பட வந்து வரைஞ்சி வச்சுருக்க எல்லா ஒரு ஐட்டம்ஸும் பார்த்துருப்பீங்க. சப்போஸ் வந்து உங்கள் குழந்தைங்கள இப்போ தான் சேர்க்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து சேருங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இடத்துல அடைச்சி கிடக்கிற மாதிரி இல்லாமல் ஸோ இந்த மாதிரி வந்து ஃப்ரீயாக விளையாட விட்டுட்டு படிக்க வைக்கிற ஸ்கூல் மட்டும் சேருங்க. எப்போவுமே குழந்தைங்க வந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னு ரன்னிங் ரேஸ் மாதிரி ஓடிட்டே இருக்காங்க இந்த ஜென்ரேஷனில். நான் அந்த தப்பு பண்ண விரும்பலை. என் பையன் படிக்கிறானோ இல்லையோ அவனோட ஹாப்பினஸ் வந்து நான் வந்து பார்ப்பேன் எப்போவுமே ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃப்ரீடமாக அன்கம்ஃபர்டபுளாக எல்லாமே வந்து இருக்கிற இடம் தான் நான் சேர்த்து விட்டுருக்கேன். உண்மையிலே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த டென்ஷன் வந்து எனக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. காலையில் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா 9:30லேருந்து 12 o'clock வரைக்கும் என் பையன் நார்மல் ஸ்கூலில் படிப்பான். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock மேலே வந்து பார்த்திங்கன்னா தெரப்பி போவான். கொஞ்சம் வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டால் போதுங்க, குழந்தை வந்து நல்லா ஆயிடுவான். ஏன்னா நிறைய குழந்தைங்கள நான் ஹாஸ்பிட்டல் பார்த்துருக்கேன், நல்லாவே பேசுகிறானுங்க, நல்லாவும் வந்து படிக்கிறானுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூவி ஞாபகம் இருக்குது, பசங்க 2 மூவி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லை பசங்க 1 பசங்க 2 மூவியே இருக்கட்டுமே. பசங்க 1 வந்து மூவி வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட். அதுக்கப்புறம் பசங்க 2 மூவியில் வந்து ரொம்ப வந்து அவ்வளோ சூப்பராக சொல்லுவாங்க. என்னென்னா குழந்தைங்கள வந்து வற்புறுத்தி படிக்க வைக்காமல் அவங்களுக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அது என்ன பிடிக்குமோ அதை படிக்க வைக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
இன்னொன்று சொல்லப்போனால் நிறைய சொல்லலாம் அந்த மூவியை பற்றி. அந்த மூவி பசங்க 2 மூவி பார்த்த பிறகு தான் நான் ஒன்று நினச்சேன், நம்ம குழந்தைய வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது, அவனுக்கு என்ன பிடிக்கிறது ஃபஸ்ட்டு நோட் பண்ணி அவனுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம போகிறது, அவன் வழியிலே கொஞ்சம் போய் அவனை வந்து பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுள் பண்ணுறது தான் எனக்கு வந்து பெஸ்ட்டுன்னு தோணுச்சு. அதனால தான் வந்து இந்த அளவுக்கு நான் மேனேஜ் பண்ணிட்டும் வரேன். சில டைம் எனக்கும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது குழந்தைய சமாளிக்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா புக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து எல்லாம் ப்ரௌன் ஷீட் வந்து டிரான்ஸ்பரண்ட் ஷீட் போட சொன்னாங்க, அடுத்த நாள் சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே எக்ஸைட்டாக இருக்குது. நாளைக்கு தான் என் பையனுக்கு ஸ்கூல். இன்றைக்கி சண்டே வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையனோட ஸ்கூல். கண்டிப்பாக வந்து ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு என்னோடய பையனோட வாழ்க்கையில் ஃபஸ்ட் டே வந்து ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. ஃபஸ்ட் டைம் என் பையனோட லைஃப்பில். ஏன்னு பார்த்தீங்கன்னா என் பையனை வந்து சின்ன வயசுலேருந்து சில பேர் வந்து ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ணாங்க, பைத்தியம்னு சொன்னாங்க, உங்கள் பையனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, கொஞ்சம் தயவுசெய்து ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கன்னு சொல்லி ஸ்கூலை விட்டு அமிச்சாங்க. இவ்வளோ நாள் கஷ்டப்படுறதுக்கு நாளைக்கு வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயம் அமைய போகுது. உங்களோட பிளெஸ்ஸிங்கும் எனக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நீங்களும் வந்து கண்டிப்பாக என் பையனுக்காக பிளெஸ்ஸிங் பண்ணுங்கள், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஒரு சிஸ்டராக தான் இந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.